திடீர் மின்தடை காரணம் வெளியானது. இருதரப்பினரிடையே மோதல், இரவில் நேர்ந்த துயரம். துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் தலைமறைவான போலீஸ் கான்ஸ்டபிள். பாலச்சந்திரன் உயிரிழந்த செய்தி கேட்டு மகிந்த மனவருத்தம் அடைந்தார் நாமல். கொழும்பு மனித புதைகுழியில் மீட்கப்பட்டவை கொலை செய்யப்பட்டவர்களின் எலும்பு கூடுகளா? பிப்ரவரி மாத எரிவாயு விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். யாழ்ப்பாணத்திற்கு வந்திறங்கப் போகும் புதிய விமானங்கள் வெளியானது அறிவிப்பு. பாணாந்துறை துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக நாடளாவிய ரீதியில் திடீரென மின்தடை ஏற்பட்டுள்ளதாக மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இன்று காலை முதல் பல இடங்களில் மின்சார விநியோக அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இந்த மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை தற்போது நிலைமையை மீட்டெடுக்கும் பணியில் மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பன்னல பல்லவா பகுதியில் இருதரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பெண் ஒருவரும் இளைஞர் ஒருவரும் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோழி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு குழுவிற்கும் தெருநாய்களுக்கு உணவளிக்கும் சிலருக்கும் இடையில் நேற்று இரவு 8 மணியளவில் இந்த மோதல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பண்ணையில் இருந்த பல கோழிகள் தெருநாய்களால் கொல்லப்பட்டதாக கூறிய நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்து மோதலாக மாறியுள்ளது. இதன்போது வீட்டில் இருந்த ஒரு பெண் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதாகவும் மற்றொரு ஆணும் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். 46 வயதுடைய பெண்ணும் 30 வயதுடைய ஆணுமே சம்பவத்தில் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் சிகிச்சைக்காக குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலின் போது துப்பாக்கிச் சூடும் நடாத்தப்பட்டதாக காயமடைந்தவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 6 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கல்கிசை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் துப்பாக்கி மற்றும் பல தோட்டாக்களுடன் தப்பிச் சென்றுள்ளார். மேலும் குறித்த கான்ஸ்டபிள் நேற்று இரவு வீதி சோதனை நடவடிக்கைக்காக சென்றபோது மேற்படி துப்பாக்கியையும் 30 தோட்டாக்களையும் தன்னுடன் எடுத்துச் சென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் சம்பந்தப்பட்ட அதிகாரி வீதி சோதனை நடவடிக்கைக்கு சமூகம் அளிக்காததால் அவரை தொடர்பு கொண்டபோது அவரது கையடக்க தொலைபேசி நிறுத்தப்பட்டுள்ளது. பின்னர் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் நேற்றிரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. அதன்படி சந்தேகத்திற்குரிய போலீஸ் அதிகாரியை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு சர்வதேச போலீஸ் மூலம் தேவையான நடவடிக்கைகளை தற்போது எடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் வைத்திருந்த துப்பாக்கி இன்னும் மீட்கப்படவில்லை. மேலும் சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் இளைய மகன் பாலச்சந்திரன் உயிரிழந்த செய்தி கிடைத்த போது முன்னாள் ஜனாதிபதியும் தனது தந்தையாகிய மஹிந்த ராஜபக்ச மிகுந்த மனவருத்தத்திற்குள்ளானார் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சமூக ஊடகத்திற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இது குறித்து தெரிவித்துள்ளார். பிரபாகரன் மகன் சிறுவன் பாலச்சந்திரன் போரில் தொடர்புடையவர் அல்ல, ஆனால் அவர் தவறுதலாக உயிரிழந்தார். இது பற்றி பல்வேறு கதைகள் உருவாக்கப்பட்டன. உண்மையில் இந்த மரணம் வேண்டுமென்று நிகழ்ந்த ஒன்று அல்ல, அது தவறுதலாக நடந்த சம்பவம் என விளக்கம் ஒன்றை ஊடகங்களுக்கு முன்வைத்துள்ளார். மேலும் அந்த செய்தி அதிகாலையில் கிடைத்த போது முன்னாள் ஜனாதிபதி மிகவும் கவலையடைந்ததாகவும் தான் அவரை இவ்வளவு மனவருத்தத்துடன் பார்த்தது அந்த தருணத்தில் மட்டும்தான் எனவும் தெரிவித்த நாமல் ராஜபக்ச அந்த காலகட்டத்தில் நடந்த பல சம்பவங்களில் தனது தந்தைக்கு மிகுந்த வேதனை அளித்த ஒன்று என பாலகன் பாலச்சந்திரனின் உயிரிழப்பு பற்றி அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் போரின் வேகத்தில் தவறுதலாக நடந்திருக்கலாம் என்பதையும் பாலச்சந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது தொடர்பாக நிலவி வரும் கருத்துக்கள் நிஜமில்லை என்பதையும் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் 2 இளம் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் உட்பட 16 பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். இந்த மனித புதைகுழி வழக்கமான புதைகுழி அல்ல என்றும் உடல்கள் புதைக்கப்பட்ட விதம் அவை கொலை செய்யப்பட்டவை என்பதை காட்டுகிறது என்றும் கூறிய பேராசிரியர், சம்பவம் நடந்த காலத்தை அறிவியல் பரிசோதனைக்கு பிறகு தீர்மானிக்க முடியும் என்றும் நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல்களின்படி அறிக்கைகள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதுவரை 13 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் கூடுதலாக கணிசமான எண்ணிக்கையிலான உடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் 3 பேரின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாமிரத்துடன் கலந்த ஒன்று உருகியதால் ஏற்பட்ட கறை ஒரு சிறு குழந்தையின் கையில் இருப்பதாகவும் பேராசிரியர் சுட்டிக்காட்டினார். கொழும்பு கூடுதல் நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கு மற்றும் துறைமுக காவல்துறையின் பொறுப்பதிகாரி HMS Jayaratne ஆகியோரும் கொழும்பு துறைமுக வளாகத்தில் நடைபெற்ற இந்த அகழ்வாராய்ச்சியில் பங்கேற்றனர். கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள மனித புதைகுழி அகழ்வாராய்ச்சிக்கு பேராசிரியர் ராஜ் சோமதேவா தலைமை தாங்குகிறார். பிப்ரவரி மாதத்திற்கான எரிவாயு விலை திருத்தத்துக்கு நிதியமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சந்தை எரிவாயு விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் 4ஆம் திகதி அறிவிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதி அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்றும் நிறுவன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது.
அத்தோடு அடுத்த வாரத்திற்குள் எரிவாயு விலை திருத்தம் தொடர்புடைய பரிந்துரைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில மாதங்களாக எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதுடன் உலக சந்தையில் எரிவாயு விலைகள் அதிகரித்த போதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்ளாத வகையில் எரிவாயு விலை மாற்றாமல் பராமரிக்க முடிவு செய்ததாக லிட்ரோ நிறுவனம் முந்தைய விலை திருத்தங்களில் சுட்டிக்காட்டியிருந்தது. இந்தியாவின் மிகப்பெரிய குறைந்த கட்டண விமான நிறுவனமான இண்டிகோ ஏர்லைன்ஸ் யாழ்ப்பாணத்திற்கு மேலதிக புதிய விமானங்களை இயக்கும் திட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை இலங்கையின் இரண்டாம் நிலை விமான நிலையத்தில் செயற்பாடுகளை விரிவுபடுத்துவதற்கான ஒரு மூலோபாய மாற்றத்தை குறிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த விரிவாக்கமானது தென்னிந்தியாவிற்கும் இலங்கையின் வடக்கு மாகாணத்திற்கும் இடையிலான விமான இணைப்பை மேம்படுத்தும் என்றும் நேரடி விமானங்கள் பயணிகளுக்கு மிகவும் வசதியான மற்றும் நேரத்தை மிகுதிப்படுத்தும் பயண வசதியை வழங்கும் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் பெங்களூருக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையே நேரடி விமானங்களுக்கான அதிகரித்து வரும் பயணிகளின் தேவையை மையமாக கொண்டு அண்மையில் வடக்கு ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துடன் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பிரதிநிதிகள் சந்திப்பொன்றையும் மேற்கொண்டிருந்தனர். தற்போது சென்னையிலிருந்து மட்டுமே யாழ்ப்பாணத்திற்கு விமானங்கள் இயக்கப்படுகின்ற நிலையில் இரண்டு நகரங்களுக்கிடையில் ஏராளமான மக்கள் பயணம் செய்கிறார்கள். இதில் 25,000க்கும் மேற்பட்ட வருடாந்திர யாத்ரீகள் மற்றும் வணிக மற்றும் ஓய்வு நோக்கங்களுக்காக பயணிக்கும் மற்றவர்களும் அடங்குவார்கள். இருப்பினும் நேரடி இணைப்பு இல்லாததால் பல பயணிகள் சென்னை அல்லது கொழும்பு வழியாக பயணிக்க வேண்டியுள்ளது. இதனால் பயண நேரம் அதிகமாவதுடன் கூடுதல் செலவுகளும் ஏற்படுகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் இண்டிகோவின் பெங்களூரு யாழ்ப்பாண நேரடி சேவை இந்த சவால்களை தீர்க்கும் என்று நேரடி விமானங்கள் அதிக நேரத்தை செலவழிக்கும் பயணத்தை குறைக்கும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இண்டிகோ தற்போது இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் வாராந்தம் 54 விமானங்களை இயக்குவதுடன் இந்த விமான நிறுவனம் பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத் மற்றும் மும்பையை கொழும்புடன் இணைக்கின்றது.